இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு ஊரிலே கடவுள் நம்பிக்கை கொண்ட ஒரு செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மக்கள் மீது அவ்வளவு பிரியம், மக்களுக்கோ அவர் மீது பெரும் மதிப்பு. கோயில் பணி, பொதுப்பணி, மக்கள் தேவை என்று அனைத்துக்கும் வாரி வழங்கும் செல்வந்தர். அவருடைய புகழ் எட்டு திக்கிலும் பரவியிருந்தது. யாருக்கு தேவையென்றாலும் அவரை அணுகித்தான் பொருட்களை, உதவிகளை பெறுவார்கள். இவருடைய பெயரை கேள்விப்பட்டு பக்கத்து ஊரிலிருந்து ஒரு புதிய நபர் அவரை சந்திக்க வந்தார். அவருடைய இல்லம் எது என்று மக்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். எங்கு பார்த்தாலும் அவரை பற்றி உயர்ந்த சொற்களை கண்டு இவர் ஆச்சரியத்துடன் பார்த்தார். என்ன இருக்கிறது அவரிடம், ஏன் மக்கள் இவ்வளவு புகழ்கிறார்கள் என்று. அவர் வீட்டிற்கு சென்றார். அவர் இவரை சந்தித்து வரவேற்றார். வாருங்கள் என்று மனிதனை உபசரிப்பது போல் அல்லாது கடவுளே தன்னை காண வந்தால் எவ்வளவு அன்பும் பிரியமும் கொடுப்பார்களோ அப்படி உபசரித்தார். தன் வாழ்நாளில் இப்படி ஒரு உபசரணையை சந்தித்ததே இல்லை, நான் அனுபவித்ததே இல்லை என்று ஆச்சரியத்துடன் திக்குமுக்காடி நின்றார் அந்த புதிய நபர். இந்த செல்வந்தரோ, ஏன் திகைத்து நிற்கிறீர்கள் என்று கேட்டார். இல்லை, உங்களுடைய இந்த வரவேற்பு எனக்கு ஆச்சரியத்தை தருகிறது என்றார் அந்த புதிய நபர். செல்வந்தரோ, இறைவனே உங்கள் தோற்றத்தில் என்னை சந்திக்க வந்திருக்கிறார், அப்போது நான் எப்படி உபசரிக்க வேண்டும் என்று மிக பணிவோடு சொன்னார். அப்போது புரிந்தது வந்தவருக்கு, இவருடைய பணிவு, அன்பு, தூய்மையான அந்த பக்தி இவையெல்லாம் தான் மக்களிடத்தில் இவ்வளவு உயர் பெயரை பெற்று தந்திருக்கிறது என்று. என்ன வேண்டும் உங்களுக்கு என்று கேட்டார். வந்தவர் எனக்கு கொஞ்சம் பொருளுதவி தேவை என்று கேட்டார். அவர் கேட்டதை விட இவர் கூடுதலாக வாரி வழங்கினார். இவர் அங்கு நின்று கொண்டிருக்கும் போதே பெரும்பாலான நபர்கள் இவரிடத்தில் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இவரும் இன்முகத்தோடு வந்தவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார். உங்களிடம் இருக்கும் செல்வங்கள் எல்லாம் தீராமல் கொடுக்க கொடுக்க பெருகிக் கொண்டே இருக்கிறதே, எப்படி என்று கேட்டார் வந்தவர். அதற்கு இவர் சொன்னார், நான் ஊர் மக்களுக்கும் கோயில் நற்பணிகளுக்கும் நற்செயலுக்கும் என்னுடைய சிறிய கைகளால் தருகிறேன். இறைவனோ எனக்கு அவன் பெரிய கைகளில் கொடுக்கிறான். ஆகையினால் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கிறது என்றார் அந்த செல்வந்தர். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நற்பண்புகளோடு நாம் கொடுக்கும்போது இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் அதைவிட பன்மடங்கு நமக்கு கொடுக்கிறார் என்பதுதான். நாம் யாரிடமாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணி அவர்களை நாடினால் நம்மிடம் இருக்கும் செல்வம் குறைந்து கொண்டு தான் போகும். ஆனால் சரியான நேரத்தில் உதவுகின்ற எண்ணத்தில் கொடுக்கும் சிறு தொகை கூட நமக்கு பெரும் புண்ணியமாக பெரும் செல்வமாக திரும்பி வரும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.